ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா மேலவளவு அப்படின்ற ஒரு குக்கிராமத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் ரோட்டில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ளேயும் மேலூரில் இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ளேயும் இருக்குது. இந்த கோயிலோட ஃபெசிலிட்டி என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கருப்பு கோயிலுன்றாங்க. அரண்மனை கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்புன்ற 3 கருப்பு உள்ளே இருக்காங்க. நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். இருந்தாலும் உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்றது வீடியோ முழுக்க கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். முக்கியமாக இதில் என்னென்ன டிஃப்ரெண்ட்லாம் இருக்குன்றது இந்த வீடியோ முழுக்க காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் உள்ள ஒரு மலை இருக்குது மேலவளவு. முக்கியமாக அந்த மலையோட அமைப்பே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், 2 கண்ணு மூக்கு தெரிகிற மாதிரி ஒரு கருப்போட வடிவம் மாதிரியே அந்த மலையோட அமைப்பு இருக்குங்க. நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னா இந்த மலையை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பீங்க கருப்பு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. இந்த வீடியோலேயே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முக அமைப்பில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு அமைப்பில் தான் இந்த மலை இருக்குது. இந்த மலையை ஒட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்மாய், அதாவது பெரிய ஏரின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இதில் தண்ணி இப்போதைக்கு இல்லை, யாரையுமே உள்ளே விடுறது இல்லை. இந்த கோயிலோட அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றதை இந்த கோயில் முழுக்க சொல்கிறேன். அதுபோல் இதோட தல வரலாறையும் உங்களுக்கு இந்த வீடியோ முழுக்க கொடுத்துட்றேன். நம்ம கோயிலோட தோரண வாயில கடக்க நேரிடும் போது பார்த்தீங்கன்னா இருபுறமும் நல்ல விவசாயத்தோட காட்சியளிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த தோரண வாயில இருந்து நம்ம மலைப்பகுதியை சென்றடையும் போது மிகப்பெரிய கம்மாய் ஒரு கம்மாய் இருக்குது. எப்பயுமே வற்றாத கம்மாயின்னு சொல்லுவோம். தண்ணி கொஞ்சமாவது இருந்துக்கிட்டு இருக்கும். இது போக அங்கே முக்கியமாக சொல்ல போனால் கிணறு வந்து நமக்கு பார்வையாக மிக சிறப்பாக இருக்கும் இந்த கம்மாயில். என்னதான் இந்த கம்மாயில தண்ணி நிறைய இருக்கும்னு சொன்னாலும் வெயில் காலம் வந்துட்டா தண்ணி பற்றாக்குறை ஏற்படும். ஆனா எப்பயுமே இந்த கிணறுல தண்ணி வத்தவே வத்தாதான். இப்போ கோயிலுக்காண்டி இந்த கிணறுல தண்ணி எடுப்பாங்க. நல்லா ஆழமான கிணறு. இங்க பார்த்தீங்கன்னா தண்ணி எனக்கு கீழே ஒரு 5 அடி கீழேயே இருக்கு இந்த கிணறு. இந்த கிணறுல இருந்து தான் அந்த கோயிலுக்கு தண்ணி எடுத்துட்டு போவாங்க. இங்க இருந்து ஒரு 200 மீட்டர் தான் இருக்கும் கோயில். நான் போற வழியெல்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்கு அந்த கோயிலோட அமைப்புகள் அப்படின்னு. இந்த கிணறு எப்பயுமே தண்ணி வத்தாதுங்க. இந்த கம்மாயோட ஊத்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வத்துனாலும் உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இடம் தான். மலையை ஒட்டி அடிவாரத்தில் பனை மரம், தென்னை மரம் உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கும். கொஞ்சம் தள்ளி போக போக நிறைய மக்கள் ஆடு, கோழி இதெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு, மாடு இதெல்லாம் மேய்ச்சிட்டு பார்க்குறதுக்கு ஒரு அருமையான காட்சியாக தான் இருக்குது இந்த இடத்துல. இப்போ நம்ம கோயிலை சார்ந்து போக போகிறோம், வாங்க. இங்கே ஒரு சுக்ரீவர் இருக்காரு. இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது உள்ள கோயிலுக்குள்ள போறது. குகைப்பாதைகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. சுக்ரீவர் கோயில் இருக்கு. இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த கட்டமாக நான் கோயிலை நோக்கி பயணிச்சேங்க. ஆனால் அங்கே உள்ளே செல்லும் போதே எங்களுக்கு ஒரு நல்ல வைப்பு கிடச்சிச்சுங்க. நிறைய மக்கள் அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக அங்கே வந்தாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு காதணிகள் விழாவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆடு வெட்டுறது இந்த மாதிரி விழாக்களும் வச்சுருந்தாங்கங்க. இந்த மாதிரி பார்க்கையில அவங்க நான்வெஜ்ஜை அந்த இறைவனுக்கு படைக்கிறாங்கன்னு மட்டும் நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். கோயிலை சுற்றி மலைப்பகுதியில் நிறைய சின்ன சின்ன தெய்வங்கள் இருந்துச்சு. இதுக்கும் மேலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை வழிபடுறதுக்கு ஏராளமான வெளிநாட்டு மக்களும் அங்கே வந்தாங்கங்க.
இதுக்கும் மேலே நாங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கோயிலோட தலவரலாறு தெரிஞ்சுக்கிறாங்க நாங்கள் நிறைய பேர்களோட விசாரிச்சோங்க. அப்போ அவங்க சொன்ன விதம், அரண்மனை கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு அப்படின்னு 3 தெய்வங்கள் அந்த கோபுரத்துக்குள்ளே வச்சுருந்தாங்க. அந்த உள்ளே போய் அந்த கோயிலுக்குள்ளே பார்க்கும்போது 3 கருப்புமே தத்ரூபமாக வடிவமாக இருந்துச்சு. எங்களுக்கு பார்க்கறதுக்கே விசித்திரமாக தான் இருந்துச்சு. பெரிய கருப்பை காட்டிலும் அரண்மனை கருப்பு விசித்திரமாகவும், அரண்மனை கருப்பை காட்டிலும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு வித்தியாசமாகவும் இருந்துச்சுங்க. அந்த கோயிலோட அமைப்பு வந்து எங்களை அவங்க நிலகுனிய வச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு வைபை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். நாங்கள் ஃபேமிலியோடு போய் வழிபட்டோம், நல்லாவும் இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பான முறையில் அந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் மேலே போய் அரண்மனை கருப்பை பார்த்துட்டு 3 கருப்பையும் பாருங்கள். இந்த கருப்போட புராணங்களை நாங்கள் கேட்டபோது அவங்க சொன்னது, மக்கள் வந்து ஊரை காவல் காத்தனால, அரண்மனையில காவல் காத்தனால அரண்மனை கருப்பை வந்து நாங்கள் அடித்தளமாக வச்சு வணங்குறோம். பெரிய கருப்பு சின்ன கருப்புன்றவங்க ஒவ்வொரு காவல் தெய்வமாக இருந்தனால அவங்கள உங்களை பாதுகாப்பு தெய்வமாக வச்சு வணங்குறோன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. மேலும் அந்த கோயிலுக்கு மக்கள் ஏராளமான வந்து வந்து போகிறதுக்கும் பூஜைகள் அந்தந்த வழிபாடுகள் இருக்கிறதுக்கும் சிறப்பாக தான் இருக்குது. காலையில் ஆரம்பிக்கிற பூஜை ஈவினிங் வரை இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மக்கள் படியேறி செல்லும் போதே நிறைய பேருக்கு அந்த இறை வழிபாடு வர ஆரம்பிச்சிருது. கோயிலை ஒட்டி நிறைய வரைபடங்கள் வரைஞ்சிருக்கும். அரண்மனை காவலாக இருக்க கருப்பு எப்படி இருப்பார் அப்படின்ற உருவத்தை தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி கோயிலை சுற்றி தலவரலாறுகளை அவங்க கொடுத்துருக்காங்க. மக்கள் ஏராளம் பேர் படுத்து அந்த இடத்துல உறங்கி இறைவனை வழிபட்டு நினைச்ச காரியம் நடத்துறதுனால அவங்க அடுத்தடுத்தது மக்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்கிறனால அந்த இறைவனை தேடியே இங்கே நிறைய பேர் வர்றனால சொல்கிறாங்க. மேலும் அந்த கோபுரத்தை போய் பார்க்கும்போது எனக்கே வித்தியாசமாக தான் இருந்துச்சு. அருவாக்கள் அவங்க நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காண்டி நிறைய அருவாக்கள்லாம் அந்த கோயிலை சுற்றி நட்டு வச்சிருந்துருக்காங்கங்க. நம்ம கருப்பையாவுக்கு முக்கியமான ஒன்றே அருவாதாங்க. அது நம்ம கோயிலுக்குள்ள நுழையும் போதே மிகப்பெரிய உயரத்திலேயே அது வச்சிருப்பாங்க. எல்லா கருப்பு கோயில்லையும் முக்கியமாக இருக்கும். அழகர் கோயிலை ஒட்டி இருக்க 18ஆம் படி கருப்புல வெறும் அருவா உருவம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த சோமகிரி கருப்பசுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா கருப்பசாமியோட உருவ வழிபாடே இருக்குங்க. 3 கருப்பையும் இங்கே வச்சிருக்கிறது தான் இதோட சிறப்பே. வேறு எந்த கோயில்லையும் கருப்பு உருவத்தை நீங்கள் பார்க்க முடியாது, அருவா வடிவத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே தத்ரூபமான கருப்பு வடிவம் நம்மளை மிகப்பெரிய ஆக்ரோஷமாக தத்ரூபமாக இருக்குது. மக்கள் அவ்வளோ அனுகூலமாக ஈர்க்குதுங்க. நம்ம என்னதான் வடநாட்டு தெய்வங்களை கும்பிட்டாலும் கூட நம்மளோட காவல் தெய்வமான கருப்பை கும்பிட்றதே ஒரு வித்தியாசமானது தாங்க. ஆனால் கருப்பு சார்ந்த இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வடிவமான ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு அந்த மலையில் வித்தியாசமான ஒரு உருவம் தான் தெரிஞ்சுச்சுங்க. அந்த மலையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரு கண்களும் அது மூக்கும் மீசையும் வடிவமான ஒரு மலை தோற்றமாக தான் அந்த தோற்றம் இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப அருமையான ஒரு காட்சியை பார்த்த மாதிரி, இறைவனையே நேராக பார்த்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு. நம்ம மலைகளையும் காடுகளையும் பாதுகாக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்க தாங்க. அந்த காவல் தெய்வமான கருப்பையே வச்சு இந்த கோயில் பண்ணியிருக்காங்கன்னு தான் சிறப்பானது. எல்லா கோயிலையும் கருப்பு நான் முன்ன சொன்ன மாதிரி அருவா தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே உருவமே இருக்குது, என்னை ஆச்சரியப்பட வச்சு. கண்டிப்பான முறையில் யாரும் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இறைவனை வணங்கி விட்டு வந்து பாருங்கள், மிக சிறப்பாக தாங்க இருக்கும். நாங்களும் மிக அருமையாக என்ஜாய் பண்ணி ஊர் மக்களோட ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு தாங்க வந்தோம். மிக அருமையான நாட்களாக இருந்துச்சு எங்களுக்கு. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மேலும் தகவலுக்கு நீங்கள் தேடல் சர்ச் பண்ணுங்கள். நன்றி, thanks.
கோயிலோட சிறப்பை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே போனால் எப்படிங்க? அது கோபுரம் மட்டும் இல்லாமல் மலை சுற்றி இருக்க பகுதி மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மக்களோட பாசநேசமும் மட்டும் நம்ம பார்க்கணுங்க. அதிகமாக விவசாயம் செய்யக்கூடிய அந்த இடத்துல நிறைய மக்களோட குளங்குட்டை, ஏரிகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் விவசாயத்தை மிக பெருமையாக கடமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட அனுகிரகத்தாலோ என்னமோ இந்த மலை 2-3 மலைகள் அங்கே சுற்றி இருக்குது. அதை சுற்றி விவசாயிகள் சிறப்பாக இருக்குங்க. இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தும்பப்பட்டி, கருங்காலக்குடின்னு சொல்லுவாங்க. கொட்டாம்பட்டி ஊராட்சியை தான் சார்ந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அதைக்கு ஏகப்பட்ட மக்கள் இங்கே கிராமத்தை சார்ந்த மக்கள் வந்து விவசாயத்தை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எண்ணெய் வித்துக்களுக்குரிய எள்ளு மற்றும் இல்லாமல் மாங்காய் தோப்பு இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்களும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் 2-3 மாங்காய் தோப்புக்கு போனோம். எங்களுக்கு தேவையானதை அங்கே இருக்க மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே இருக்க மக்களோட ஒரு ட்ராவல் பண்ணிட்டு தான் வந்தோம். அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே இருந்த அந்த ஒரு ஆத்மாத்மா திருப்தியை காட்டிலும் அந்த மக்களோட பழகும்போது நல்ல திருப்தியும் இருந்துச்சுங்க.